வாஸ்து சாஸ்திரப்படி இந்த பொருட்களை அன்பளிப்பாக கொடுக்கக்கூடாது. நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும்போது சில பொருட்களை அன்பளிப்பாக கொடுக்கக்கூடாது என்று வாஸ்து சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. வாஸ்து சாஸ்திரப்படி துண்டுகள் மற்றும் கைக்குட்டைகளை பரிசாக கொடுக்கவோ அல்லது வாங்கவோ கூடாதாம். கடிகாரங்களை அன்பளிப்பாக கொடுத்தோமானால் வாழ்நாட்களின் எண்ணிக்கையை அது குறைத்து விடுமாம். ஆனால் எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் அதைதான் கொடுக்கிறோம். நெருக்கமானவர்களுக்கு கத்தி அல்லது கத்திரிக்கோல் போன்ற கூர்மையான பொருட்களை பரிசாக வழங்குவது உறவின் பிரிவுக்கு காரணமாக அமைந்துவிடுமாம். காலணிகளை பரிசாக கொடுத்தால் அதை வாங்குபவர்களுக்கு மகிழ்ச்சியின்மை உண்டாகும். நாம் செய்யும் வேலை தொடர்பான பொருட்களை பரிசாக கொடுத்தால் அது நமது வேலையின் திறனை குறைத்துவிடும். மீன் தொட்டிகள் மற்றும் வெள்ளி தொடர்பான பொருட்களை பரிசாக கொடுப்பது நமது அதிர்ஷ்டத்தை மற்றவர்களுக்கு கொடுப்பது போன்றது. உயிருள்ள செல்லப்பிராணிகளை பரிசாக கொடுத்தால் அது அவரின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்குமாம். நாம் பிறரிடமிருந்து பெற்ற ஒரு அன்பளிப்பை நம் நெருங்கிய உறவுகளுக்கு பரிசாக கொடுத்தால் அது நமது செல்வத்தை கொடுப்பதற்கு ஈடாகும். தங்கம் மற்றும் வெள்ளியாலான ஜோடி யானை பொம்மைகளை பரிசாக கொடுக்கலாம். அழகிய சிலைகள், பூந்தொட்டி போன்ற பொருட்களை பரிசாக கொடுக்கலாம். இதனால் வாழ்நாட்கள் அதிகரிப்பதோடு அவர்கள் வீட்டின் செல்வத்தையும் அதிகரிக்கும். இங்கு கொடுக்கப்பட்டுள்ள தகவல்கள் அனைத்தும் இணையத்தில் கிடைக்கும் அனுமானங்கள் அடிப்படையில் அமைந்தவை என்பதால் வெறும் தகவலாக மட்டும் எடுத்துக்கொள்ளவும்.